போட்டித் தேர்வுக்காக தயாராக கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் எங்களுடைய SRM YouTube சேனலின் சார்பாக நீங்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று நல்ல ஒரு அரசு வேலை கிடைப்பதற்கு எங்களுடைய சேனல் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். ஆகையினால் தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணி உங்களுடைய கமெண்ட்ஸையும் தெரிவிங்க. வார வாரம் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நோட்ஸும் உங்களுடைய தேர்வுக்கு உகந்த வகையிலும் பயனளிக்கக்கூடிய வகையிலும் இருக்கும். இந்த வாரம் நடைபெற்ற வினா தொகுப்பை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது பொது அறிவு பாடப்பகுதியிலேருந்து எடுத்திருக்கோம். ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ். அதுவுமே ப்ரீவியஸ் இயர்லேருந்து நிறைய கொஷின் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக எடுத்து நல்ல முறையில் பயன்படுத்துங்க. சரிங்களா? வாங்க நம்ம ஆடியோக்குள்ளே போகலாம். கேள்வி எண் 1, சிவாஜியின் சமயகுரு யார்? விடை பார்த்தீங்கன்னா ராம்தாஸ். கேள்வி எண் 2, நாட்டிலேயே யாசகர்கள் இல்லாத நகரமாக உருவெடுத்த நகரம் எது? விடை பார்த்தீங்கன்னா இந்தூர். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் இருக்குது. கேள்வி எண் 3, சந்திராயன் 1 என்ற விண்கலம் எந்த ஆண்டு விண்ணில் ஏவப்பட்டது? விடை 2008. கேள்வி எண் 4, தமிழ்நாட்டில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அரசு மாதிரி பள்ளியை எங்கு தொடங்கினார்? விடை பார்த்தீங்கன்னா திருச்சி. கேள்வி எண் 5, உலக கை கழுவும் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? விடை அக்டோபர் 15. கேள்வி எண் 6, ஜலாலுதீன் முகமது அக்பர் கிபி 1542 அமரக்கோட்டையில் உள்ள எந்த நகரில் பிறந்தார்? விடை பார்த்தீங்கன்னா அமரக்கோட்டையில் உள்ள எந்த நாளில் பிறந்தார்? விடை பார்த்தீங்கன்னா நவம்பர் 23. கேள்வி எண் 7, தீன் இலாஹி என்று அழைக்கப்பட்ட தெய்வீக சமயம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா அக்பர். கேள்வி எண் 8, அக்பரின் ஆசிரியராகவும் தேர்வு செய்யப்பட்ட பாரசீக அறிஞர் யார்? விடை பார்த்தீங்கன்னா அப்துல் லத்தீப். கேள்வி எண் 9, அயனி அக்பரி என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா அபுல் பாசல். கேள்வி எண் 10, மிகுந்த மன அழுத்தம் மற்றும் இதய துடிப்பு, இரத்த அழுத்தம் முதலியவற்றை சீராக்கும் ஹார்மோன் எது? விடை பார்த்தீங்கன்னா அட்ரினல். கேள்வி எண் 11, உலகிலேயே மிக நீளமான பாசன கால்வாய் உள்ள நாடு எது? விடை வந்து துர்க்மெனிஸ்தான். கேள்வி எண் 12, ஐந்திலக்க வகைப்பாட்டை கூறியவர் யார்? விடை RH Whittaker.
கேள்வி எண் 13, விலங்குகளின் வரலாறு என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை அரிஸ்டாட்டில். கேள்வி எண் 14, அதாவது பொருந்தாத இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 4 இது கொடுத்துருக்காங்க. அதாவது பறவை பற்றி படிக்கிறது ஆர்னித்தாலஜி, இதெல்லாம் சரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா பூஞ்சைகளை பற்றிய படிப்பிற்கு மைக்காலஜி, அதுவும் சரி. ஊர்வனத்தை பற்றி படிக்கக்கூடிய படிப்புக்கு வந்து செஸ்டாலஜி, அதாவது ஊர்வனத்தை பற்றிய படிக்கக்கூடிய செஸ்டாலஜி, இதுதான் தவறான ஒன்று. மீன்களை பற்றி படிக்கக்கூடியது இக்தியாலஜி, இது சரியானது. சரிங்களா? இதில் வந்து பொருந்தாது பார்த்தீங்கன்னா ஊர்வனத்தை பற்றிய படிக்கக்கூடிய படிப்பிற்கு செஸ்டாலஜி, இதுதான் பொருத்தமில்லாதது. சரிங்களா? கேள்வி எண் 16, இந்திய தேசிய காங்கிரஸில் மிக இளம் வயதில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? விடை அபுல் கலாம் ஆசாத். கேள்வி எண் 16, முகலாயர்கள் எந்த இனத்து அடிமைகளை அதிகமாக பயன்படுத்தினர்? விடை பார்த்தீங்கன்னா அடிசீனியர்கள். கேள்வி எண் 17, பொறுத்துக. முதல் பானிபட் போர் விடை பார்த்தீங்கன்னா 1526. இரண்டாம் பானிபட் போர் 1556. காக்ரா போர் 1529. கான்வா போர் 1527. கேள்வி எண் 18, கீழ்கண்டவற்றை கால வரிசைப்படுத்தி சரியானதை எழுதுக. ஒரு 4 இது கொடுத்துருக்காங்க, அதை கால வரிசைப்படுத்தி சொல்லிருக்காங்க. ஸோ நானே கால வரிசைப்படுத்தி சொல்லிடுறேன். கான்வா போர், சந்தேரி போர், சௌஷா போர், கன்னோசி போர். இதுதான் ஆர்டர் படி பார்த்துக்குங்க. பாபர் தனது சுயசரிதையை எழுதிய மொழி? விடை பார்த்தீங்கன்னா துருக்கி. கேள்வி எண் 20, பானிபட் போரில் பாபரின் இராணுவத்தில் இருந்த தலைசிறந்த துப்பாக்கி வீரர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஹிண்டால். கேள்வி எண் 21, காம்ரான் அஸ்காரி ஹிண்டால் யாருடைய சகோதரர்? விடை பார்த்தீங்கன்னா ஹுமாயூன். கேள்வி எண் 22, ஹுமாயூன் ஆட்சியில் போது பீகாரை ஆண்டவர் யார்? விடை ஷெர்ஷா. நவீன நாணய முறைகளின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை ஷெர்ஷா. லீலாவதி என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பாஸ்கராச்சாரியார். கேள்வி எண் 25, அர்ஜுன் சிங் என்ற சீக்கிய குருவை கொன்றவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஜஹான்கீர். அடுத்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக.
வகீல் அப்படின்னா விடை பார்த்தீங்கன்னா தலைமை அமைச்சர். திவானி ஆலா விடை பார்த்தீங்கன்னா நிதி அமைச்சர். தலைமை காசி விடை பார்த்தீங்கன்னா தலைமை நீதிபதி. சில்லோஸ்தா விடை பார்த்தீங்கன்னா குதிரைப்படை வீரர். இது எல்லாமே கரெக்ட். சரிங்களா? கேள்வி எண் 27, பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர் யார்? விடை பார்த்தீங்கன்னா முதலமைச்சர். மாவட்ட நீதிபதிகளை நியமிப்பவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆளுநர். அடுத்த என்ன பார்க்கலாம். ஒரு மாநிலத்தில் செயலாற்றும் அதிகாரங்கள் ஆளுநரிடம் இருக்கும் என்று குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? விடை 154. கேள்வி எண் 30, ஆளுநரின் பதவிக்காலத்தை பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? விடை 159. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஆளுநரின் மன்னிப்பு அதிகாரங்கள் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? விடை 161. நிஷ்கா என்ற தங்க நாணயம் எந்த வேத காலத்தில் பயன்படுத்தப்பட்டது? விடை ரிக்வேத காலம். ராஷ்டிரகூட மரபை தோற்றுவித்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா தந்தி துர்கர். அரசியல் நிர்ணய சபையில் இடம்பெற்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை? விடை 389. அரசியல் அமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம்பெறாதவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா இடம்பெறாதவங்க ராஜேந்திர பிரசாத். அடுத்த வினா பார்க்கலாம். அரசியல் நிர்ணய சபையின் விவாதங்களின் தொகுப்பு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது? விடை பார்த்தீங்கன்னா 12 தொகுதிகள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 30/10/2021 வரை எத்தனை முறை திருத்தப்பட்டது? விடை 105 முறை. குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கம் எந்த நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி யார்? விடை பார்த்தீங்கன்னா முத்துசாமி. ICS தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் யார்? விடை பார்த்தீங்கன்னா சத்யேந்திரநாத் தாகூர். பாகிஸ்தான் பிரிவினை கோட்பாட்டை முதன் முதலில் கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா முகமது இக்பால். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் எந்த வகுப்பிற்கு பொருத்தமானது? விடை பார்த்தீங்கன்னா 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை. சக்தி என்னும் புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? விடை பார்த்தீங்கன்னா இலங்கை. சர்வதேச குடும்ப தினம் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? விடை பார்த்தீங்கன்னா மே 15. ஒரு பைசா தமிழன் என்ற பத்திரிகையை அயோத்திதாசர் எந்த ஆண்டு தொடங்கினார்? விடை 1907. திராவிட பாண்டியன் என்ற இதழை நடத்தியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். விழுதுகள் திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? விடை ஜனவரி 9, 2024. நவீன பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை JM Keynes. எண்ணும் எழுத்தும் திட்டம் எந்த வகுப்பிற்கு பொருத்தமானது? விடை பார்த்தீங்கன்னா 1 முதல் 3ஆம் வகுப்பிற்கு பொருத்தமானது.
துரோணாச்சாரியார் விருது எந்த ஆண்டு முதல் அறிமுகம் செய்யப்பட்டு வருகிறது? விடை பார்த்தீங்கன்னா 1985. நன்றி நண்பர்களே, தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் சேனலை பாருங்கள். நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு ஆடியோவும் உங்களுக்கு ஒரு மதிப்பெண்களையும் கூட்டித் தருவதோடு உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வகையிலும் இருக்கும். ஆகையினால் நீங்கள் தொடர்ந்து எங்களுடைய சேனலுக்கு பார்ப்பது மட்டும் இல்லாமல் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இன்னும் நிறைய வினாக்களை உங்களுக்காக தேடி கொடுக்க நாங்கள் விரும்புகிறோம். நன்றி நண்பர்களே.